Salem பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய குஷ்பூ, எந்த தலைவர் எந்த கூட்டணியில் இருக்கிறார் என தெரியாமல் உளறியது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதேபோல அன்புமணி முன்வைத்த விமர்சனத்தால் ஓ பன்னீர்செல்வம் சங்கடத்தில் நெளிந்தார். சேலம் பாஜக
சேலம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி மேடைக்கு வருவதற்கு முன்பாக பேசிய குஷ்பூ, கூட்டணி கட்சி தலைவர்களில் ஒருவராக இ பி எஸ் பெயரையும் கூறி சலசலப்பை ஏற்படுத்தினார்.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்லும் போது தமிழகத்திலிருந்து எத்தனை சீட்கள் நம்ம ஜெயிச்சுட்டு அவர் கையில கொடுக்க போறோம், அது நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு பாஜக பார்க்கும்போது அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறாரு. இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, சரத்குமார் அவர்கள் இருக்கிறாரு, ஏசிஎஸ் அவர்கள் வர போறாரு, டிடிவி அவர்கள் இருக்கிறாரு.
அன்புமணி ராமதாஸ் பேசிக் கொண்டிருந்த போது பாஜக நிர்வாகி குறுக்கிட்டு பாரத் மாதா கி ஜே கோஷம் எழுப்பினார். சில நிமிடங்கள் அந்த முழக்கம் நீடித்த நிலையில் இருக்கையில் அமர்ந்திருந்த அன்புமணி பின்னர் மீண்டும் வந்து பேச்சை தொடர்ந்தார்.
மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்று உலக அளவிலே
வணக்கம் தமிழ்நாடு.
பாரத் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத்.
நான் இரண்டாவது செய்தி, அதாவது மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக உலக அளவிலே இந்தியாவை சார்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் வெற்றி பெற முடியவில்லை.
மேடையில் ஓ பி எஸ் ஐ வைத்துக் கொண்டே அதிமுகவை அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்தது பன்னீர்செல்வத்திற்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது.
தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும், மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது, மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது.
அதிமுக சார்பில் ஓ பி எஸ் பேசுவார் என மேடையில் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் பேசிக் கொண்டிருந்த போதே பாஜக நிர்வாகி அவரது பேச்சை நிறுத்துமாறு கூறியதால் உடனடியாக தனது பேச்சிற்கு ஓ பி எஸ் பிரேக் போட்டார்.
ஒரே அரசாணையில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்த ஒரே தலைவர், ஒரே பிரதமர் நம்முடைய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். இன்றைக்கு உலக நாடுகள், பல்வேறு வளர்ச்சி அடைந்த நாடுகள், வெளிநாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி, வணக்கம் ஐயா.
பொதுக்கூட்ட மேடைக்கு வந்த பிரதமர் மோடி மற்ற தலைவர்களையும் மறந்துவிட்டு பாமக நிறுவனர் ராமதாஸை ஆறத் தழுவி உணர்ச்சிகளை பரிமாறிக்கொண்டார்.
பல களேபரங்களுக்கு மத்தியில் பிரதமர் மோடி மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே தொண்டர்கள் சாறை சாறையாக வெளியேறினர். கொட்டகையை கிழித்துக் கொண்டு வெளியேறிய கூட்டத்தைக் கண்டு பாஜக தலைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.